ஏய் பானு, நீ இன்னும் தூங்கலையா? மணி 11 ஆகுது. செல்வம் தூங்கிட்டானா?
அவன் நிம்மதியாக தூங்கிட்டான். ஆமா, நீங்க ஏன் இப்போ வர வர லேட்டாக வரீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
இது என்ன கேள்வி? பிஸ்னஸ் ஓவர் ஆயிடுச்சு. மற்றவங்களாட்டம் நான் மணி அடிச்சோன்னா வர முடியுமா?
சரி சரி, மணி அடிச்சோன்னெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம். ஆமா, நேற்று நைட்டு என்னமோ எண்ணிட்டு இருந்தீங்களே, என்ன எண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க. என்னமோ மாச கணக்கு போட்டுட்டு இருந்தீங்களே, என்ன மாச கணக்கு போட்டுட்டு இருந்தீங்க?
இல்லை, நம்ம செல்வத்துக்கு இப்போ எத்தனை மாதம்?
ஏங்க இப்போ எத்தனை மாசமா இருந்தா என்ன? சரி சரி, நீங்க பசியில இருப்பீங்க, வாங்க போய் சாப்பிடலாம்.
இரு, இன்னைக்கு நாம் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசி எவ்வளோ நாள் ஆகுது. இன்னைக்கு பௌர்ணமி, நம்ம மாடிக்கு போய் பேசிக்கலாம்.
ஐயோ இங்க வாங்க, வாங்க. இங்க பாருங்க, நீங்க சும்மா இப்படி எல்லாம் ஆட்டம் போட்டீங்கன்னா பையன் எந்திச்சுக்குவான், அழுவான், அப்புறம் ஏன் பாடுதான் திண்டாட்டமா இருக்கும்.
அவன் அவன் ஏன் கட்சி என்ன மாதிரி நல்லா அசந்து தூங்குவான், எந்திரிக்க மாட்டான்.
ஆமா ஆமா, அப்பா அம்மா இன்னும் நல்ல கட்சி தான். இங்க பாருங்க, நான் என்னைக்குமே உங்க வட்டத்துக்குள்ளதான் இருப்பேன். என்ன உங்களை மீறி நான் என்னை யார் கூட்டிட்டு போக போறா? நான் என்னைக்குமே உங்களுக்கு தான் சொந்தம், புரியுதா?
சரி, மாடியில் போய் பேசிக்கலாம் வா.
என் பொண்ணு சினிமாவில் நடிக்க போயிருக்கா. எப்படியோ பணம் காசு காரு பங்களான்னு எனக்கு வசதி வாய்ப்புகள் வந்துடும். நான் நல்லா சுகமாக இருக்க போறேன். எங்க போயிட்டாள்? அவளுக்கு ஒரு கட்டு. ஓ, என் மகள் இல்லையா? அந்த அம்பி.
வணக்கம் சார்.
ஏண்டா அம்பி, வாங்க முதலாளி. ஏன்னா எங்க முதலாளியோட பிள்ளையாண்டா இல்லையா நீங்க? என் பிள்ளை இந்த பாடுபடுத்திட்டாளே, நியாயமா சொல்லுங்க.
உங்க மக
ஒரு ஐயராத்து பொண்ணு அடுத்த வாழ்க்கை எப்படி கட்டி கொடுக்கறதுன்னு சொல்லி நான் பயந்துட்டு இருந்தேன். என்ன பண்றது, காலம் கெட்டு போயிடுத்து. லோகத்துக்கு தகுந்த மாதிரி நானும் மாறிண்டேன்.
உங்க மக நடிச்ச நடிப்புல நானே ஆடி போயிட்டேங்க.
எங்க அதான் ஆடி போனதுனால தானே அவளை வயிற்றுல உண்டாக்கிட்டேள். என் பொண்ணு வயிற்றுல உண்டாக்கிட்டு இருக்கையா. எப்போ நீங்க படம் ரிலீஸ் பண்ண போறேன்? படம் ரிலீஸ் பண்ண போறீங்களா இல்லை அவ புள்ள பக்க போறாளா எனக்கு தெரியல.
உங்க மகளையவே கேளுங்கோ.
என்ன பண்றது போங்கோ. எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியலைங்க. ஏன்னா 30 வருஷமா உங்க அப்பாகிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவ மகன், நீங்க பெரிய பணக்காரர், உங்க அப்பா என்ன சுட்டாலும் சுட்டுருவா, பயமா இருக்கு.
அப்பா
ஆ
இன்னும்
ராஜம், நீ ஏண்டி இப்படி பண்ணிட்ட? இதே உனக்கு நியாயமாடி?
அப்பா இன்னும் 8 மாசம்தான்ப்பா.
அதுதான் தெரியுமாடி எனக்கு.
அப்பா இதுக்கு காரணம் இவர்தான்ப்பா.
அவாதான் எனக்கு நல்லா தெரியுமாடி.
அப்பா இனிமே இவர் தான் என் ஆத்துக்கார்.
சினிமாவில் நடிக்க போறேன், சினிமாவில் நடிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே எனக்கு தெரியும் நீ இப்படி உண்டாயிட்டு வருவேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது.
சரிப்பா, இனிமே எனக்கு கல்யாணம் தானே, உடனே கல்யாணம் பண்ணி வைங்கப்பா.
அவ கல்யாணம் பண்ணி வைப்பாளா இல்லை நம்மள சுற்றுவாளான்னு பயமா இருக்குடி.
போங்கப்பா, நம்ம போலாம் வாங்க கல்யாணத்துக்கு.
கல்யாணம் ஓகே ஓகே. எப்பா எப்படியோ சமாதானம் பண்ணி என் பிள்ளை கட்டிக்கோடா அம்பி.